Praise the Lord. Good morning everyone. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாப்பாராக. ஏசாயாவின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஏசாயா 25:5. வறட்சியான இடத்தின் காங்கை மேகத்தினால் தணிவது போல் அந்நியரின் மும்முரத்தை தணிய பண்ணுவீர். மேகத்தின் நிழலினால் வெயில் தணிகிறது போல் பலவந்தரின் ஆரவாரம் தணியும். நம்முடைய தேவன் பிரச்சனைகளை தணிய பண்ணுகிறதான தேவன். நம்முடைய தேவன் நாம் சந்திக்கும் எல்லா விதமான போராட்டங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து போடுகிறவர். சொல்லப்போனால் அடக்கி போடுகிறவர். ஆங்கிலத்தில் ரெடியூஸ் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்படியே குறைஞ்சு காய்ச்சல் 103 டிகிரி என்று சொன்ன உடனே என்ன செய்கிறோம்? மருத்துவரிடத்தில் போகிறோம். 103 டிகிரி காய்ச்சல். அவர் உடனே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று போடுவார். போட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக காய்ச்சல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறைஞ்சி சரீரமெல்லாம் வேர்த்து போகிறது. இப்போ எப்படி இருக்கிறாரு? காய்ச்சல் அப்படியே குறைஞ்சிருக்குது, தணிஞ்சிருக்கு. அந்த காய்ச்சலின் அகோரம், அந்த 103-4 டிகிரியில் இருந்த அந்த அகோரம் குறைந்திருக்கிறது. சில நேரங்களில் வெயிலின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது, வெயில் அகோரமான நிலையில் இருக்கும் பொழுது திடீரென்று ஒரு மேகம் வந்து அந்த வெயிலை மறைத்து விடுகிறது. அதுபோல தணிய பண்ணுகிறதா நம்முடைய ஆண்டவர் பிரச்சனைகளை. ஒரு உதாரணமாக ஒரு குடிகாரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவன் நல்ல உச்சக்கட்ட போதையிலிருந்து ஆ ஊன்னு கத்துவான். யாருமே அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கத்துவான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அவனுடைய சத்தமெல்லாம் குறைந்து, அவனுடைய பலனெல்லாம் இழந்து, வால்யூம் அப்படியே குறைஞ்சி அப்படியே எங்கேயாவது ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவான், தணிஞ்சிருவான். அதே போல் நம்முடைய ஆண்டவர் நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளை, மும்முரத்தை, குறிப்பாக எதிரிகள், சத்துருக்களினுடைய கொந்தளிப்பை அடக்குகிறதான தேவன், அப்படியே ரெடியூஸ் பண்ணுறதான தேவன். ஓவராக கத்துறான், அதை அப்படியே குறைச்சிருவார் ஆண்டவர். ஓவராக பிரச்சனை, தலைக்கு மேலே பிரச்சனை, அதை அப்படியே தணிய பண்ணுகிறவர் ஆண்டவர். இதுக்கு மேலே தாங்கிக் கொள்ள முடியாது. வேதனை, சரீரத்தில் பலவிதமான வேதனைகள், சரீர பலவீனங்கள், மனதின் காயங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், கண்ணீர், இதுக்கு மேலே தாங்குவதற்கு முடியாது. உச்சக்கட்ட நிலை. ஆண்டவர் என்ன செய்கிறாரா? தணிய பண்ணுகிறதான தேவன். அவர் உன் பிரச்சனைகளை, உன் வேதனைகளை, உன் சோதனைகளை, உன் போராட்டங்களை உன்னுடைய அவமானங்களை அப்படியே தனிய பண்ணுகிறதான தேவன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அமைதியாக என்ன செய்கிறது, அது மாறிவிடுகிறது. எனக்கு அன்பானவர்களே, அருமையான வசனம் பாருங்க. 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனமும் 5ஆம் வசனமும். கொடுமையானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையில் ஆண்டவர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு அடைக்கலும் வெயிலுக்கு நிழலுமானீர் சொல்லிட்டு தான் அடுத்த வசனம், பலவந்தரின் ஆரவாரமெல்லாம் தணியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு தெரியுமா? 25 அதிகாரம், அந்த அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை நீங்கள் பாருங்கள். கர்த்தாவே நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறவர்களுக்கு அமைதி உண்டாகும். கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறவர்களுக்கு சமாதானம் என்ன செய்யும்? உண்டாகும். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்திலே பார்த்தால் 3 ராஜாக்கள், 3 தேசத்து ராஜாக்கள் ஒரு தேசத்துக்கு விரோதமாக, யோசபாத்துக்கு விரோதமாக வந்து விடுவார்கள். ஒரு பெரிய கொந்தளிப்பு, ஆரவாரம் இருந்தது. யோசபாத்துக்கு இவ்வளோ பேரையும் சமாளிக்க நம்ம ஒரு ஆளால் முடியாதே அப்படின்னு நினைத்து கலங்கி கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் துதி செய்ய ஆரம்பித்தார்கள் என்று வாசிக்கிறோம். துதிக்க ஆரம்பித்தார்கள். துதியை ஸ்டார்ட் பண்ணாங்க பாருங்க. அங்கே கொந்தளிப்புகள் அடங்கினது, அங்கே ஆரவாரம் அடங்கி போனது, சத்துருக்கள் டெட்பாடியாக மாறினாங்க. இவங்க போய் எல்லாவற்றையும் சுதந்தரித்தார்கள் என்று வாசிக்கிறாங்க. கண்பானவர்களே, துதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் மேலே நம்பிக்கையை வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தணியும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். எதிரிகள் அடங்குவார்கள், கொந்தளிப்புகள் அடங்கும். உனக்கு விரோதமாய் வாய் பேசுகிறவர்களை கர்த்தர் அடக்குவார். உனக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவனை கர்த்தர் அடக்குவார். உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் பிரச்சனைகளை தணிய பண்ணுகிறதான தேவன், எங்களுடைய சத்துருக்களின் ஆட்டத்தை அடக்குகிறதான தேவன். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இன்றைக்கே நான் சொல்லுகிறேன், அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவருடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரட்டும். கொந்தளிக்கும் தலைக்கு உச்சத்தின் பிரச்சனைக்குள், வியாதிக்குள், பலவீனத்துக்குள் இருக்கும் ஒவ்வொருவருடைய பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள், போராட்டங்கள் தணிவதாக, அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.